ஓம் நம சிவாய. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் பிப்ரவரி மாத ராசி பலன்கள். பிப்ரவரி மாதத்தில் முதல் தேதியில் கிரகநிலைகள் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை முதலில் பார்த்துவிட்டு அதன் பிறகு ராசிக்குள் செல்லலாம். மேசம் மற்றும் ரிஷப ராசியில் எந்த கிரகமும் இந்த மாதத்தில் இருக்காது. மிதுனத்தில் குரு இருக்கும். குரு வக்கர நிலையில்தான் இருக்கும் இந்த மாதம் முழுவதும். அடுத்து கடகத்தில் சந்திரன் ஆட்சி பலமாக மாத ஆரம்பத்தில் இருக்கும். சிம்மத்தில் கேது இருக்குது. கன்னி, துலாம், விருச்சகம் மற்றும் தனுசு ராசியில் எந்த கிரகமும் கிடையாது. மகர ராசியில் ஜனவரி மாதம் பெயர்ச்சியான நான்கு கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த மாத ஆரம்பத்திலும் அதே இடத்துல தான் இருக்குது. இதில் செவ்வாய் கிரகம் உச்சகதியில் இருக்குது. தன்னுடைய பார்வையால் கேதுவை அஷ்டமாக பார்க்கிறது. சூரியன் மகரத்தில் பகையாக இருக்கு. புதன் மற்றும் சுக்கிரன் சமநிலையில் நட்பாக இருக்கு. கும்பத்தில் ராகு கிரகம் உள்ளது. அதுவும் தன் சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் இருக்கு. அடுத்து மீனத்தில் சனி கிரகம் வக்கர நிலையெல்லாம் முடிந்து தன்னுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு நகர்ந்துள்ளது. பிப்ரவரி மாதத்தில் நாலாம் தேதி புதன் கும்ப ராசிக்கு நகரும். அடுத்து ஆறாம் தேதி வாக்கில் சுக்கிரனும் கும்பராசிக்குள்ள போகும். சரியாக பதிமூணாம் தேதி சூரியனும் கும்பராசிக்குள்ள நுழையுது. பதினேழாம் தேதி சூரியன் ராகுவுக்கு பக்கத்தில் செல்வதால அன்று இந்த வருடத்தோட முதல் சூரிய கிரகணம் ஏற்படும். அதோட சரியாக இருபத்தி மூணாம் தேதியில் உச்ச நிலையில இருந்த செவ்வாய் கும்பத்திற்கு பெயர்ச்சி ஆகுது. இதே மாசத்துல இருபத்தி ஆறாம் தேதி மதியம் புதன் வக்கர நிலைக்கு மாறும். இதுல பாசிட்டிவான விஷயம் என்னவென்றால் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மூன்று கிரகமும் கும்பத்திற்கு போன பிறகு குருவுடைய பார்வை கும்பத்தின் மீது விழுவதால் ராகு கிரகம் அங்கே இருந்தால் கூட சுபத்துவமாகவே இருக்கும். சரியில்லாத ஒரு விஷயம் என்னவென்றால் மகர ராசியில் இருக்கும் போதும் சரி, கும்பராசிக்கு பெயர்ச்சியான பிறகும் சரி, செவ்வாயின் பார்வை கேது மீது விழுவதால் பல ராசிக்காரர்களுக்கு அது பிரச்சனையை கொடுக்கும். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் அஸ்வினி நான்கு பாதங்களும் பரணி நான்கு பாதங்களும் மற்றும் கார்த்திகை முதல் பாதத்தில் பிறந்தவர்களான மேச ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செயல்பட வேண்டிய கட்டாயம் உள்ளது.
உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ஜீவனஸ்தானமான பத்தாம் வீட்டில் உச்சத்தில் இருக்கிறார். உற்சாகம் மற்றும் சுறுசுறுப்புக்கு குறைவிருக்காது. ஒருபுறம் சனி கிரகம் விரயஸ்தானத்தில் இருந்து அதோட ஏழரை சனியாகவும் வலம் வந்து கொண்டு இருந்தாலும் தைரியஸ்தானத்தில் குருவும் இருந்து வழி நடத்துவதால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உண்டாகும். பழைய சிக்கல்கள் தீர ஆரம்பிக்கும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் மூன்று கிரகங்கள் லாபஸ்தானத்திற்கு வரப்போகிறது. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்கள் ஆதரவு கிடைக்கும். வேலைக்கு செல்பவர்களாக இருந்தால் உங்கள் திறமைக்கு அலுவலகத்தில் நல்ல அங்கீகாரமும் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். மேலதிகாரிகளிடம் பேசும்போது எப்பொழுதும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்த ஆலோசனைகளில் ஈடுபடலாம். தொழிலில் லாபம் சீராக இருக்கும். புதிய முதலீடுகள் போடுவதற்கும் புதிய தொழில் தொடங்குவதற்கும் இந்த மாதம் உகந்ததல்ல. கலை மற்றும் ஊடகத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்பம் குடும்ப உறுப்பினர்களிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். கவனம் தேவை. விட்டு கொடுத்து போவது அமைதியை கொடுக்கும். காதலர்களுக்கு இது ஒரு அருமையான மாதமாக அமையும். பெரியவர்களிடம் திருமணத்திற்கு சம்மதம் கேட்க சரியான காலம் இது. மாணவர்கள் மாணவர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கு முக்கிய கிரகமான குரு வக்கர நிலையில இருக்காரு. தன் சுய வலிமையை முழுவதுமாக பெற மார்ச் மாதம் இறுதி ஆகும். அதனால படிப்புல முழு கவனத்தையும் போட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும். கவனச்சிதறல்கள் வராம பார்த்துக்கணும். சீனியர் சிட்டிசன்ஸான உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகி வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு பெருசாக இந்த மாதத்தில் எந்த மாற்றமும் இல்லை. எப்போதும் போல் ஸ்மூத்தாக நாட்கள் நகர்ந்து போகும். இன்னும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அல்லது ஏதாவது வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் பயணத்தில் கொஞ்சம் கவனம் வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை இப்போதைக்கு. செவ்வாய் உச்சமாகி இருப்பதால் உடம்புல ஹீட் அதிகமாகலாம். சிலருக்கு பிளட் ப்ரெஷர் ஆல்டர் ஆகலாம். அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் இருந்தால் நல்லது. மேசராசி அன்பர்களுக்கு சனி கிரகம் பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து இரண்டு, ஆறு மற்றும் ஒன்பதாம் வீட்டை பார்த்து கொண்டே இருக்கும். அதனால் நீங்கள் பேசும் வார்த்தையில் அப்புறம் குடும்ப உறுப்பினர்கள் மீது மற்றும் செய்யக்கூடிய வேலைகளில் அலுவலகத்தில் உள்ள சக ஊழியர்கள்கிட்ட பேசும் போதும் எல்லாமே கொஞ்சம் யோசித்து நிதானமாக பேசிக்கொள்வது நல்லது. தந்தையின் ஆரோக்கியம் மீதும் அக்கறை தேவை.
அன்பர்களே, இதுவரை நான் உங்களுக்கு சொன்னது கோச்சாரம் ரீதியாக கிரகங்களோட மூமெண்ட்ஸ் வைத்து கணிக்கப்பட்ட ராசி பலனாகும். உங்கள் ஜாதகத்தில் லக்னம் ஒரு இடத்துலையும் ராசி இன்னொரு இடத்துலையும் வருகிறது என்றால் நீங்கள் ரெண்டையும் கம்பேர் பண்ணி தான் பலன் எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ரிஷப ராசியாக இருந்து கும்ப லக்னமாக இருந்தால் அந்த ரெண்டு ராசிகளுக்கான பலன்களையும் எடுத்து சேர்த்து வைத்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ சொன்னது கோச்சாரம் ரீதியான பலன்கள் தான். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் அதில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளையும் நீங்கள் கொஞ்சம் தெரிந்து வைத்து கொண்டிருந்தால் அது வைத்து கம்பேர் பண்ணி பார்த்து உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். நேயர்களே, அலர்மகள் ஆஸ்ட்ரோ சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க வேண்டும் எனில் கீழே தெரியும் எங்களுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.